வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். இன்றைக்கி ஒரு சொவினியர் ஷாப்புக்குள்ளே தான் இருக்கோம். வாங்க அதில் எப்படி இருக்குன்னு ஒன் பை ஒன்னாக பார்ப்போம்.
இந்த சொவினியர் ஷாப் வந்து ரியோ பக்கத்தில் இருக்க பியூஜியஸ்ன்ற ஐலாண்டில் தான் இருக்குது. நீங்கள் பார்க்குறது ஃபுல்லுமே சொவினியர் தான். பாருங்கள், different different water can and glasses collection.
Water can எப்படி இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக. விலை தான் டுவெண்ட்டி டாலர்.
என்னடா சொவினியர் சொவினியர்னு சொல்லிக்கிட்டே இருக்கான்னு சில பேர்த்துக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும், சில பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். ஆக்சுவலாக சொவினியர்ன்றது ஒரு ஊரில் போகிறப்போ அந்த இடத்த ஞாபகமாக ஏதாச்சும் ஒரு இதை வாங்கிட்டு போவாங்க. இப்படி ஃபாரின் கண்ட்ரிலலாம் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் இதே மாதிரி மேக்னெட் தான் வைப்பாங்க, அந்தந்த ஊர் பேர் போட்டு.
இதெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டூ டாலர் மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்க. Havaianasன்றது நம்ம ஊர் விகேசி மாதிரி Brazil இல் ரொம்ப ஃபேமஸான செப்பல் பிராண்ட். அந்த ஷாப்பு தான். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். டென் டாலர்லேருந்து ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்கும். Forty four riyals. சின்ன பிள்ளைய செருப்புலாம் டென் டாலர் ரேஞ்சில் விற்கிறாங்க. Forty four riyals. இதே பிராண்டில் லேடிஸ் பேட்டர்னும் இருக்குது. ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ்டீன் டாலர் மாதிரி. Brazil இல் பார்த்தீங்கன்னா Havaianas செப்பல்ஸ் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. வாங்க இந்த ஊர் ஜவுளி கடை எப்படி இருக்குன்னு உள்ள ஒரு ரவுண்ட்ஸ் பார்ப்போம். விலையெல்லாம் எப்படி இருக்குன்னு. டிஷர்ட்லாம் பாருங்கள், ஃபிஃப்டி நைன் ரியால்ஸு அப்படின்னா ஒரு டுவெல் டாலர் போல். ஸ்லீவ்லெஸ்லாம் ஃபார்ட்டி நைன் ரியால்ஸ் போட்டிருக்காங்க. மாடல் பாருங்கள்.
இந்த ஷர்ட்ஸ் இதெல்லாம் தேர்ட்டி டாலர் சார்ஜ் பண்ணுறாங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் பியூஜிஎஸை பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு நம்ம இன்னொரு நாட்டில் அங்கே இருக்க டிஃப்ரெண்ட் திங்ஸை பார்ப்போம். பாய் பாய்.